பத்மாவதி மஹால் ஜெயின் பிரேயர் ஹால். கீழே இருக்கிறது கீழ்த்தளம். முதல் தளம், ரெண்டாம் தளம், மூணாம் தளம் இருக்கிறது. இது சமணர்கள் அவர்களுக்காக கட்டப்பட்ட கோயில். சமணர்கள் என்றாலே ஜைனர்கள் என்று சொல்வார்கள், தமிழிலே சமணர்கள் என்றும் சொல்வார்கள். இந்த சமணர்கள் எந்த காலத்தில் இந்த மதம் தோன்றியது என்றால் சுமார் இரண்டாயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன்பு. இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்கள் இருக்கிறார்கள். அதிலே இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரர் மகாவீரர், வர்த்தமான மகாவீரர் என்று சொல்வார்கள். புத்தருடைய கொள்கைகளும் சமண மத கொள்கைகளும் ஏறத்தாழ ஒன்றானதுதான், சற்று மட்டும் வித்தியாசம். மறுபிறவி இல்லை என்று சொன்னது புத்த மதம், பௌத்த மதம். ஆனால் சமண மதமோ மறுபிறவி உண்டு, ஆனால் யார் அந்த கடைசி நிலையை அடைகிறாரோ அவருக்கு மறுபிறவி இல்லை என்று. அதுதான் வித்தியாசம். மற்றபடி வேற எந்த வித்தியாசமும் அதில் இல்லை. விரதம் எடுப்பது ரெண்டு விதமான பிரிவுகள் இருக்கிறது. ஒன்று வெள்ளை உடை அணிபவர்கள், மற்றவர்கள் நிர்வாணமாக திகம்பரர்கள் என்பார்கள். ரெண்டு விதமாகவும் இருக்கிறார்கள். இது தோன்றிய இடம் வட இந்தியா. எல்லாம் குடும்பத்தில் வாழ்ந்தவர்கள்தான். அவர்கள் இந்த மதத்தை தோற்றுவிக்கும் பொழுது மனைவி மக்களை எல்லாம் துறந்து அவர்கள் துறவிகளாக வாழ்ந்தார்கள். மகாத்மா காந்தியை எடுத்துக்கொண்டால் அந்த வகையில் வந்தவர் தான். அகிம்சை தான் அவருடைய முக்கிய கொள்கை. கொல்லாமை, கள் உண்ணாமை, பிறர் மனை விரும்பாமை, பொய் பேசாமை. கிட்டத்தட்ட புத்தரின் கொள்கைகள் தான் அதிலும் இருக்கிறது. ஆனால் ஒன்றே ஒன்று வித்தியாசம், அந்த மறுபிறவி என்பது. பரிணாம நிலை அடைந்தவருக்கு இந்த மறுபிறவி இல்லை. இதுதான் வித்தியாசம். இது நான் படித்து தெரிந்து கொண்டது. நான் கடைபிடிக்கக்கூடியது, பின்பற்றுவது இரண்டும் ஒன்றுதான். என்ன, புத்தர் கொள்கையும் இந்த கொள்கையும், அதாவது சமணர்களுடைய கொள்கையும் ஒன்றுதான். ஆனால் சமண மதத்தை அழிப்பதற்கினே வந்ததுதான் இந்த ஏழாம் நூற்றாண்டிலே தோன்றிய சைவ மதம். குறிப்பாக சம்பந்தர் என்று சொல்லக்கூடிய திருஞான சம்பந்தர். இந்த இரண்டு கொள்கைகளுக்கும் அவருக்கு பிடிக்கவில்லை. அதனால்தான் சமணர்களை அழித்தார்கள், கழுவேற்றினார்கள். அந்த இடங்கள் இன்னமும் தமிழ்நாட்டில் பல இடங்களில் இருக்கிறது. ஆனால் மற்ற இடங்களில் இன்னும் இருக்கிறது, நன்றாகவே இருக்கிறது எல்லாம். எனவே நண்பர்களே, இந்த சைவம் அல்ல சிவம் என்றாலே மற்றவர்களை கொலைபாதம் செய்வதற்கு அஞ்ச மாட்டார்கள், பொய் பேசுவதற்கு தயங்க மாட்டார்கள், எல்லாவற்றையும் செய்வார்கள். அவர்களுடைய அவர்களுக்கு எது தேவையோ அதற்காக அவர்கள் எதையும் செய்ய தயங்க மாட்டார்கள். அதுதான் அதில் இருக்கக்கூடிய வித்தியாசம். அதனால்தான் நான் இந்து மதத்தை எப்பொழுதுமே ஆதரிப்பதில்லை, ஏற்றுக்கொள்வதும் இல்லை. அங்கே முற்றிலுமே இருப்பது பொய்கள்தான். ஒரு துளி கூட உண்மை அங்கே இல்லை. அந்த மதத்தில் சாதியை உருவாக்கினார்கள், பிரிவினையை உண்டாக்கினார்கள், பாகுபடுத்தினார்கள், நான்கு வர்ணங்களாக பிரித்தார்கள். இதிலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று சொல்லி எல்லோரையும் இழிவுபடுத்தினார்கள். அதை எதிர்ப்பதற்குத்தான் இந்த இரண்டு மதமும் தோன்றியது. அந்த ரெண்டு மதத்திலுமே பிரிவுகள் இருந்தாலும் ஏற்றத்தாழ்வு கிடையாது, எல்லோரும் சமம்தான், ஈக்குவாலிட்டி. அதனால்தான் ஸோ என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இடம் டீச்சர்ஸ் காலனி செல்லக்கூடிய சாலை தான். நடைபயிற்சிக்காக வந்தேன். இதோ இன்னும் கொஞ்சம் நேரம் போய் முடித்துவிட்டு திரும்பி செல்ல வேண்டியது தான்.